தீபாவளி கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உறவுகளால் கைவிடப்பட்டு சாலையோரங்களில் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கு புத்தாடை மற்றும் உணவு, குடிநீர், வேட்டி, சட்டை, புடவை ஆகியவற்றை வழங்கியிருக்கின்றோம். இதற்காக நிதியுதவி செய்த ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி வரும் நாட்களில் இதேபோல் பண்டிகை கொண்டாட இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் அனைத்து உறவுகளும் ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் ஆதரவற்றோர் மக்கள் சேவையில் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை, கரூர் மாவட்டம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், தானத்தில் சிறந்தது அன்னதானம். என்றும் மக்கள் சேவையில் எங்களுடன் இணைந்து பயணிக்க விருப்பமுள்ள உறவுகள் தாராளமாக தெரியப்படுத்தலாம். என்றும் அன்புடன் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை குடும்ப உறவுகள். மேலும் எதிர்வரும் காலங்களில் பண்டிகையை கொண்டாட உங்களால் இயன்ற பொருள் உதவி அல்லது நிதி உதவி செய்து இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் ஆதரவு தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம், தானத்தில் சிறந்தது அன்னதானம். என்றும் ஆதரவற்றோர் மக்கள் சேவையில் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை, கரூர் மாவட்டம்.